காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம். குறைகளை கேட்டு குமரிய பொதுமக்கள் கூட்டத்தை விட்டு வெளிநடப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியத்தில் உள்ள கள்ளக்குடி ஊராட்சியில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் போதிய அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் இல்லாமல் நடைபெற்றது. அப்போது அப்பகுதி பொதுமக்கள் கடந்த 14 வருடங்களாக அடிப்படை வசதி இல்லை எனவும், குறிப்பாக 4 முறை போர் போடப்பட்டும் குடிநீர் பஞ்சம் தீர்ந்தபாடில்லை என கூட்டத்தில் குமரிய பொதுமக்கள் அங்கு வந்த அரசு துறை அதிகாரிகளிடம் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தனர். அவர்களோ பதில் கூற முடியாமல் திணறி போய் நின்றனர். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அப்பகுதி பொதுமக்கள் முறையாக 100 நாள் வேலை வழங்கவில்லை எனவும் குடிநீர் தட்டுப்பாடு தீர்க்கப்படவில்லை என வருத்தம் தெரிவித்ததோடு, ஒவ்வொரு முறையும் பெயருக்கு ஒரு கிராம சபை கூட்டம் நடைபெறுகிறது, தீர்மானங்கள் நிறைவேற்றப்படாமலேயே கையொப்பம் வாங்கப்படுவதாகவும் 16 துறை சார்ந்த அதிகாரிகளும் இல்லாமல் கிராம சபை கூட்டம் நடத்தப்படுகிறது என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததோடு, இந்த கிராமத்தில் இருப்பதற்கே வெட்கக்கேடாக உள்ளது என மக்கள் வேதனையோடு கிராம சபை கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது.
ஊராட்சியால
பைப்பு வந்ததுக்கே நாங்கள் 2 நாள் அது எங்கள் பைப்பில் தண்ணி வந்திருக்கு.
ஒரு 5 குடம் வந்தாலும் போதும், அதை வச்சுனாலும் பண்ணலாம்.
அதில் ஒரு நாள் 3 குடம் வந்திருக்கு, ஒரு நாள் 2 குடம் வந்திருக்கு, அவ்வளவுதான்.
ஒரு வாரம் சொன்னதே வருது. அது 10 நாள் சொன்னது ஒரு வாரம் சொன்னது.
அப்புறம் இந்த இங்கிட்டு மேலோட்ட பக்கம் வந்தே வந்துட்டு ஆ
வேற தண்ணி இல்லை எந்த இடத்துல, எங்களுக்கு தண்ணி எல்லாம் இல்லை.
தண்ணி இயற்கையிலேயே லேசாக வந்துச்சு.
தண்ணி வந்தாலும் எங்க பைப்புக்கு வரணும்ல நாங்க பிடிக்கிறதுக்கு.
இந்த இருக்காரு கேளுங்க, இவர்தான் தெரியும். நான் தூக்கிட்டு வந்தது இங்கே வந்து தூக்கிட்டு வந்தேன்.
1 கிலோமீட்டர்
தண்ணி வராட்டா காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு இருக்கா.
காசு கொடுத்து வாங்குறாப்புல 10 பானை.
காவேரி இந்த தண்ணி தான், மினரல் வாட்டர் தான் வாங்கி குடிக்கிறோம்.
மினரல் வாட்டர் 10 ரூபா சொல்றாங்க ஒரு குடம்.
ஆமா, 10 ரூபா 12 ரூபா.
அங்கிருந்து வந்தா கூடுதலா காசு வாங்குறாங்க தானே நம்மளுக்கு. ரொம்ப நாள் 10 நாளைக்கு மேல தண்ணி வந்து அது வரைக்கும் தண்ணியே வரல.
இப்ப நீங்க ஊராட்சி மன்றத்துல
4 இடத்துல போர் போட்டாங்க. 4 போரையுமே போட்டு பில்லு எடுத்தோன்னே முடிஞ்சுச்சு. அவ்வளோ சார். அந்த போர் போய் பாருங்க, நீங்க வேணும்டா.
பேர் கிடைக்கிற பேரு.
அந்த போர் எங்க இருக்குன்னு தடம் கூட இல்லை சார். அவ்வளவு லட்ச ரூபா எதுக்கு சார் செலவழிக்கணும் வரி பணத்தை?